நீங்களும் நிறைவுள்ளவர்களாயிருங்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நீங்களும் நிறைவுள்ளவர்களாயிருங்கள். நாம் நிறைவுள்ளவர்களாய், வானகத்தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நாம் நிறைவுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒன்று லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் வாசிப்பது போல, பகைவர்களுக்கு நாம் அன்பு செய்ய வேண்டும். நம்மை யாரெல்லாம் துன்பப்படுத்துகிறார்களோ அவர்களுக்காக ஜெபம் செய்ய வேண்டும். நம்மை யாரெல்லாம் வெறுக்கிறார்களோ அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். நம்மை யாரெல்லாம் சபிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆசீர் கூற வேண்டும். எல்லாவற்றும் மேலாக நம்பிக்கை கொண்ட நாம், விசுவாசம் கொண்ட நாம், இவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழுகிற நாம், லேவியர் பத்தொன்பது ஒன்றில் வாசிப்பது போல, கடவுளாகிய நான் பரிசுத்தர், நான் பரிசுத்தராக இருப்பது போல நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் என்று சொன்னாரே, அத்தகைய பரிசுத்த வாழ்வு நமக்குள் இருக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் வானக தந்தையை போல நிறைவுள்ளவராக இருக்கிறார்கள். நாமும் நிறைவுள்ளவர்களாக இருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.